ஏழை எளிய மக்களின் உணர்வுகளை கண்டறிந்து இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறார்கள். உலகில் பசி இல்லாதவனுக்கு பிரியாணி கொடுப்பதை விட பசியோடு இருப்பவனுக்கு பழைய சாதம் கொடுப்பதுதான் மிக சிறந்த உன்னதமான பணி. நான் பல ஊராட்சி மன்ற தலைவரிடம் பணியாற்றி இருக்கின்றேன். இவர் ஒரு புதுமையான நண்பர் என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இசைக்கு அவசியம் ஜால்ரா, ஆனால் வெறும் ஜால்ராவே இசையாகி விடாது என்பதை உண்மை. இவருக்கு ஒரு சிறந்த மனித நேயம் இருக்கின்றன. காரணம், நான் இயக்குனர் பாக்கியராஜ் அவரிடம் பழக்கப்பட்டவன். ஒரு பழமொழி இயக்குனர் பாக்கியராஜ் சொல்வார். என்ன சொல்வார்னா, மகிழ்ச்சியில் சிறந்த மகிழ்ச்சி அடுத்தவர்களை மகிழ்ச்சி வைப்பதுதான் உண்மையான வாழ்வின் மகிழ்ச்சி. இதுதான் உணர்வுபூர்வமான உண்மை. இந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு நான் இப்பொழுதுதான் பணியாற்றுகிறேன். இவர் ஒரு சிறந்த மனிதநேய பண்பாளர் என்பதை நான் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் மீண்டும் இவர் பணி தொடர வேண்டும், மக்கள் ஆதரவு தர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேச வாய்ப்பு.